திருச்சிற்றம்பலம். சுந்தர தமிழ் மாலை. இந்த தொகுப்பில் சுந்தரர் அருளிய திருப்பாட்டு ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஆரூரர் திரு ஆமாத்தூர் வருகிறார். அங்கு அவர் அருளிய திருப்பாட்டு பார்க்க போகிறோம். 7ஆம் திருமுறை 45வது பதிகம். தலத்திறைவன் அழகியநாதர், இறைவி அழகிய நாயகி அம்மை, பண் கொல்லி கவ்வானம், தீர்த்தம் பதும தீர்த்தம் பம்பையாறு, தலவிருட்சம் வன்னி. முதல் பாடல். காண்டனன் காண்டனன் காரிகையாள் தன் கருத்தனாய் ஆண்டனன் ஆண்டனன் ஆமாத்தூர் எம் அடிகட்கு ஆள் பூண்டனன் பூண்டனன் பொய்யன்று சொல்லுவன் கேண்மின்கள் மீண்டனன் மீண்டனன் வேதவித்து அல்லாதவர்கட்கே. பாடலுடைய பொருள்: திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள எம் இறைவன் உமை பங்கனாய் வந்து அடியவனை ஆண்டு அருளியதை கண்டேன் கண்டேன். எனவே அவனுக்கே அடிமை பூண்டேன். இது பொய்யன்று இன்னும் சொல்லுவேன் கேளுங்கள். மறை நெறியை போற்றாதவர்களிடமிருந்தும் விலகினேன் விலகினேன். இப்போ இரண்டாவது பாடல். பாடுவன் பாடுவன் பார்ப்பதி தன் அடிபற்றி நான் தேடுவன் தேடுவன் திண்ணென பற்றி செறிதர ஆடுவன் ஆடுவன் ஆமாத்தூர் எம் அடிகளை கூடுவன் கூடுவன் குற்றம் அது அற்று என் குறிப்பொடே. பாடலுடைய பொருள்: அடியேன் உலகின் தலைவனாகிய திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள இறைவனின் திருவடியை பற்றி பாடுவேன் பாடுவேன். அத்திருவடிகளை உறுதியாக பற்றி அணைத்திட தேடுவேன் தேடுவேன். தேடி கண்டபின் என் குற்றம் நீங்கிட குறிப்பால் மீண்டும் கூடுவேன் கூடுவேன். இப்போ மூணாவது பாடல். காய்ந்தவன் காய்ந்தவன் கண் அழலால் அன்று காமனை பாய்ந்தவன் பாய்ந்தவன் பாதத்தினால் அன்று கூற்றத்தை ஆய்ந்தவன் ஆய்ந்தவன் ஆமாத்தூர் எம் அடிகளார் ஏய்ந்தவன் ஏய்ந்தவன் எம் பிராட்டியை பாகமே. பாடலுடைய பொருள்: திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள எம் இறைவன் அன்று காமனை தன் நெற்றிக் கண்ணால் எரித்ததோடு அமையாது கூற்றுவனை தன் காலால் உதைத்தவன் உதைத்தவன் அனைத்தையும் நல்கு உணர்ந்தவன் எம் பெருமாட்டியாகிய உமையை தன் பாகத்தில் வைத்தவன் வைத்தவன்.
இப்போ நான்காவது பாடல். ஓர்ந்தனன் ஓர்ந்தனன் உள்ளத்துள்ளே நின்ற ஒன்பொருள் சேர்ந்தனன் சேர்ந்தனன் சென்று திரு ஒற்றியூர் புக்கு சார்ந்தனன் சார்ந்தனன் சங்கிலி மென்தோள் தடமுலை ஆர்ந்தனன் ஆர்ந்தனன் ஆமாத்தூர் ஐயன் அருளதே. பாடலுடைய பொருள்: அடியேன் என் மனத்துள்ளே நின்ற மேலான பொருளை அறிந்தேன் அறிந்தேன். அறிந்த அந்நிலையால் திருவொற்றியூரை சேர்ந்தேன் சேர்ந்தேன். அம்மென்மையான தோள்களையும் பெருத்த கொங்கைகளையும் உடையவளுமாகிய சங்கிலி என்பாளுடன் சேர்ந்தேன் சேர்ந்தேன். இச்செயல் திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள நின் திருவருளே. அவ்வருளால் இதனையும் பெற்றேன் பெற்றேன். இப்போ ஐந்தாவது பாடல். வென்றனன் வென்றனன் வேள்வியில் விண்ணவர் தங்களை சென்றனன் சென்றனன் சில்பலிக்கு என்று தெருவிடை நின்றவன் நின்றவன் நீதி நிறைந்தவர் தங்கள்பால் அன்று அவனன்று அவன் செய் அருளாமாத்தூர் ஐயனே. பாடலுடைய பொருள்: திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள எம் இறைவன் தக்கன் செய்த வேள்வியில் தேவர்களை வென்றவன் வென்றவன். சிறிதான சோற்றுக்கு தெருக்களில் பிச்சைக்கு சென்றவன் சென்றவன். நீதி நிறைந்தவரிடத்தே நிற்பவன் நிற்பவன். செம்மையான நெறி கொண்டாரிடம் சேர்ந்தவன் சேர்ந்தவன். இப்போ ஆறாவது பாடல். காண்டவன் காண்டவன் காண்டற்கு அரிய கடவுளாய் நீண்டவன் நீண்டவன் நாரணன் நான்முகன் தேடவே ஆண்டவன் ஆண்டவன் ஆமாத்தூரையும் எனையும் ஆள் பூண்டவன் பூண்டவன் மார்பில் புரிநூல் புரளவே. பாடலுடைய பொருள்: எம் இறைவன் அடியார்களால் எளிதில் காணப்படுபவர். திருமாலும் நான்முகனும் நெடும்காலை நீண்டவன் திரு ஆமாத்தூரையும் எளியனையும் ஆண்டவன். தன் மார்பில் முப்புரி நூலை புரளப் பூண்டவன் பூண்டவன். இப்போ ஏழாவது பாடல். எண்ணவன் எண்ணவன் ஏழு உலகத்து உயிர் தங்கட்டு கண்ணவன் கண்ணவன் காண்டுமென்பார் அவர் தங்கட்கு பெண்ணவன் பெண்ணவன் மேனி ஓர்பாகம் ஆம் பிஞ்ஞகன் அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் எம் அடிகளே. பாடலுடைய பொருள்: திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியிருக்கும் எம் இறைவன் ஏழு உலகத்திலுள்ள அனைத்து உயிர்களாலும் போற்றப்படுபவன் போற்றப்படுபவன். தூய அன்பினால் காண்போம் என முயல்வோருக்கு கண்ணாய் அமைபவன். தன் திருமேனியில் ஒரு பாகத்தை பெண்ணாக்கி தலைக்கோலத்தை உடையவன். இத்தன்மையான அவன் அருகில் இருப்பவனே யான் அருகில் இருப்பவனே. இப்போ எட்டாவது பாடல். பொன்னவன் பொன்னவன் பொன்னை தந்து என்னை போகவிடா மின்னவன் மின்னவன் வேதத்தின் உட்பொருளாகிய அன்னவன் அன்னவன் ஆமாத்தூர் ஐயனை ஆர்வத்தால் என்னவன் என்னவன் என் மனத்து இன்புற்று இருப்பானே. பாடலுடைய பொருள்: திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள எம் இறைவன் அடியவர்களுக்கு பொன் போன்றவன். பொன்னை கொடுத்து என்னை தன்னிடத்தும் போகவிடாது போகவிடாது பிணித்து கொண்ட ஒளி வடிவானவன். நான்கு மறைகளில் உட்பொருளாகிய தன்மையானவன் தன்மையானவன். அவன் எனக்கு உரிமையானவன் உரிமையானவன் என இன்புற்று இருப்பேன்.
இப்போ ஒன்பதாவது பாடல். தேடுவன் தேடுவன் செம்மலர் பாதங்கள் நாள்தோறும் நாடுவன் நாடுவன் நாபிக்கு மேலே ஓர் நால்விரல் மாடுவன் மாடுவன் வன்கை பிடித்து மகிழ்ந்து உடனே ஆடுவன் ஆடுவன் ஆமாத்தூர் எம் அடிகளே. பாடலுடைய பொருள்: அடியேன் திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள எம் இறைவனின் செந்தாமரை போலும் திருவடிகளை நாள்தோறும் தேடுவேன் தேடுவேன். உந்திக்கு மேல் நால் விரல் அளவில் உள்ள இருதயத்தில் நினைப்பேன் நினைப்பேன். புறஞ் சென்றால் வலிய கையால் பிடித்து மகிழ்ந்து உள் சேர்ந்து ஆடுவேன் ஆடுவேன். இப்போ 10வது பாடல். உற்றனன் உற்றவர் தம்மை ஒழிந்து உள்ளத்து உட்பொருள் பற்றினன் பற்றினன் பங்கைய சேவடிக்கே செல்ல அற்றனன் அற்றனன் ஆமாத்தூர் மேயான் அடியார்கட்கு ஆள் பெற்றனன் பெற்றனன் பெயர்த்தும் பெயர்த்தும் பிறவாமைக்கே. பாடலுடைய பொருள்: அடியவனாகிய யான் மீண்டும் மீண்டும் பிறவாமையை பெறும் பொருட்டு உற்றவர் தம்மை நீங்கி மனத்திலுள்ள பொருளாகிய உன்னை அடைந்தேன். திரு ஆமாத்தூரில் எழுந்தருளியுள்ள எம் இறைவனின் தாமரை மலர் போன்ற திருவடிக்கே செல்லும் பொருட்டு அவற்றை துணையாக இறுகப் பற்றினேன். இதனால் இடர் நீங்க பெற்றேன். இத்தன்மையால் அவன் அடியாருக்கு அடியவனாகும் பேரும் பெற்றேன். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். ஐயனை அத்தனை ஆளுடை ஆமாத்தூர் அண்ணலை மெய்யனை மெய்யர்க்கு மெய்ப்பொருளான விமலனை மையனை மையணி கண்டனை வன்தொண்டன் ஊரன் சொல் பொய் ஒன்றுமின்றி புலம்புவார் பொன்கழல் சேர்வரே. பாடலுடைய பொருள்: இறைவனை தந்தையை எம்மையாளும் திரு ஆமாத்தூர் அண்ணலை மெய்யனை மெய்யருக்கு மெய்யாகும் பொருளான தூயவனை கருநிறத்து மிரற்றானை வன்தொண்டன் எனும் சுந்தரன் சொன்னவற்றை சிறிதும் பொய்யே பேசாது கூறுவார் இறைவனின் பொன்போலும் திருவடியை அடைவர். இன்னைக்கு சுந்தரர் திரு ஆமாத்தூரில் அருளிய அற்புதமான திருப்பாட்டு பார்த்தோம். அடுத்த வாரம் சுந்தரருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பாட்டு பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.